இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். பாபிலோன் தேசத்தை ஆண்டு வந்த நேபுகாத்நேச்சர், அவருடைய மகன் பெல்ஷாத்சார், பின் தரியு ராஜா, கோரேசு என்ற ராஜா, அவர்களுடைய ராஜ்ய பாரத்தில் தானியேல் என்ற எபிரேய வாலிபன் வாழ்ந்து வந்ததை நாம் காண்கிறோம். அந்த வாலிபன் தன் காரியங்களை ஜெயமாக முடித்து கொண்டான் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பாபிலோன் என்றாலே குழப்பத்தின் ஆவி, குழப்பத்தின் பட்டணம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலே பார்த்தால் நிம்ரோத் என்ற ராஜாவினுடைய காலத்திலிருந்தே அவர்கள் வானத்தை எட்டும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை கட்டி ஒரு நகரத்தையும் தங்களுக்கு பேர் உண்டாக்க பண்ணுவோம் என்ற அந்த ஜனங்கள் சென்றபோது கர்த்தர் அங்கே ஒரு தாறுமாறை உண்டாக்கினார். பாபிலோன் மாநகரம் தன் வேசித்தனமாகிய மிக உக்கிரமான மதுவை சகல ஜனங்களுக்கும் குடிக்க கொடுப்பவள் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியின் அருவருப்புகளுக்கும் தாய் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் எருசலேம் பட்டணமோ சாலமோன் ராஜா கட்டிய மகிமை பொருந்திய தேவாலயம் இருந்தது. 12,000 ஆசாரியர்கள் இருந்தார்கள், பாடல் குழு இருந்தது, ஆராதனை நடந்தது, தீர்க்க தரிசனம் இருந்தது. அங்கே கர்த்தருடைய மக்கள் வாழ்ந்தார்கள், ஊழியக்காரர்கள் இருந்தார்கள். எபிரேய மொழி தாய்மொழியாய் அங்கே இருந்தது. பாபிலோன் பழக்க வழக்கம் வேறு, சுவாபங்கள் வேறு, மக்களுடைய கலாச்சாரம் வேறு, அவர்களுடைய தெய்வம் வேறு, ஆட்சி அமைப்பு எல்லாமே வேறு. ஏன் ஆகாரம் கூட அவர்களுக்கு வேறானது. மக்கள் தொழிலும் அங்கே வித்தியாசமாகத்தான் காணப்பட்டது. எப்பொழுதும் பாபிலோனுக்கும் இந்த எருசலேமுக்கும் இடையே போராட்டமும் யுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. அதாவது கலவரம் எப்பொழுதும் கலக்கம் உண்டு பண்ணுகிற ஒரு சூழ்நிலை. அதே போல்தான் தேவ மனிதனுக்கும் சத்ருவுக்கும் எப்பொழுதும் போராட்டம். இதற்கு வேதம் கொடுக்கிற பெயர் ஆவிக்குரிய யுத்தம். பாபிலோனுக்கும் எருசலேமுக்கும் இடையே 560 கிலோமீட்டர், அதாவது 400 மைல்கள் தூர இருக்கும். பாபிலோனின் குழப்பமும் பாவமும் கலகமும் வேசிதனமும் அந்நிய ஆராதனைகளும் எருசலேமில் இருக்கும் சமாதானத்தை கெடுக்க எப்பொழுதும் முயற்சித்து கொண்டே இருக்கும்.
எப்பொழுது சமாதானம் குழப்பத்தை மேற்கொள்ள முயற்சிக்கிறதோ அப்பொழுது ஜெயம் வரும். ஒரே மனிதனுக்குள் இப்படிப்பட்ட குழப்பமும் கலகமும், அவனுக்குள்ளே ஒரு மூலையில் சமாதானமும் இருக்கிறது. ஆனால் இந்த குழப்பமும் கலகமும் எப்பொழுது அவனுக்குள் இருக்கும் சமாதானத்தை மேற்கொள்ள போராடுகிறதோ அப்பொழுது ஆவிக்குரிய காரியத்திற்கும் மாம்சத்துக்குரிய காரியத்துக்கும் போராட்டம் உண்டு. மாம்சத்துக்கு ஒரு பிரமாணம் உண்டு, அதாவது ஒரு கட்டளை உண்டு. இல்லை ஈஸியாக சொன்னோம்னா ஒரு காரியம் உண்டு. அது என்ன அப்படி என்றால், தன் இஷ்டப்பட்டதில் அந்த லௌகீக சம்பந்தப்பட்ட இச்சைகள் எல்லாம் மாய்ந்து மடியும். ஆனால் ஆவிக்குரிய போராட்டத்தை எடுத்துக்கொண்டால், ஆவிக்குரிய பிரமாணத்தை எடுத்துக்கொண்டால், மனிதனுக்குள் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று பகுதிகள் இருக்கிறது. இதில் ஆவி எப்பொழுது மண்ணிலே ஒரு மனிதனை படைத்து தன்னுடைய நாசிலிருந்த சுவாசத்தை தேவன் ஊதினார், அவன் மனுஷனாக ஜீவனோடு வந்தான், ஜீவாத்மாவாய் மாறினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த தேவனால் ஊதப்பட்ட ஆவி ஒரு மனிதன் மரித்தவுடன் அந்த ஆவி தேவனிடமே போய் சேர்ந்துவிடும். சரீரம் இதை மண்ணிலிருந்து எடுத்து உருவாக்கி ஒரு பொம்மையை செய்து அதன் ஆசையில்தான் சுவாசத்தை ஊதினார். அந்த சரீரம் மண்ணானது, மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆகவே ஒரு மனிதன் மரிக்கும்போது இந்த சரீரம், இந்த மாம்சம் மண்ணுக்கும் மண்ணாக அது போய்விடுகிறது. புழுக்களும் பூச்சிகளும் அரித்து தள்ளுகிறது. ஆனால் அவனுக்குள் இருக்கும் ஆத்துமா, அவனுடைய செய்கைகள், கிரியைகள், அவைகளை வெளிப்படுத்தும் காரியங்கள் எல்லாமே ஆத்துமா. அதனுடைய கிரியைகளின் நிமித்தம் அது பரலோகம் போக வேண்டியதா பாதாளம் போக வேண்டியதா என்று தேவன் நியாயம் தீர்க்கும் நாளிலே அது கூறப்படும். ஆகவே இந்த மனுஷனுக்குள்ளாக எப்பொழுதும் இந்த சரீரத்தில், இந்த மாம்சத்தில் ஒரு பிரமாணம் இருக்கும். அவன் மனதுக்குள்ள ஆவி சொல்லுகிறபடியான ஒரு பிரமாணம் இருக்கும். சில நேரங்களில் பாருங்கள், நமக்கே சம்மதி இருக்காது. நாம் விரும்புகிறதை செய்யாமல் நாம் விரும்பாததை வெறுக்கிறதை செய்வோம். இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இருக்கும் பாவம்தான் என்று வேதம் விவரிக்கிறது. நன்மை செய்ய விருப்பம் இருக்கிறது, ஆனால் நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. இவனே நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இருப்பவன் போட்டு அவனை குழப்பி விடுவான். ஆகவே விரும்புகிற நன்மையை செய்யாமல் நான் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் நன்மை செய்ய விரும்புகிற மனிதனுக்குள் தீமையை உண்டாக்கும் ஒரு பிரமாணமும் அல்லது கட்டளையும் இருக்கிறது.
அதாவது தீமை செய்யும் வித்து அவனுக்குள்ளாக இருக்கிறது. அதனால் மாம்சத்தில் உண்டாகும் இந்த பாவ பிரமாணத்துக்கு அது நம்மை சிறையாக்குகிறது. அதனால்தான் பவுல் அப்போஸ்தலன் என்று சொல்லப்படுகிற பரிசுத்தவான் அவர் ரோமருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், நான் நிர்பந்தமான மனிதன், மனதின் பிரமாணமாகிய தேவ கட்டளைகளுக்கும் மாம்சத்தின் பிரமாணமாகிய பாவ கட்டளைகளுக்கும் விரோதமான போராட்டம் எப்பொழுதும் இருக்கிறது. இதில் எது ஜெயிக்கும்? எதை நாம் செய்கிறோமோ அது ஜெயிக்கும். நாம் அந்த மனிதராக இருப்போம். அந்த காரியம் அவனை ஆட்கொண்டு அவன் நல்ல மனிதன் என்றும் அவன் கெட்ட மனிதன் என்றும் அவனுக்கு பெயர் கொடுக்கிறது. ஆகவே தான் முதலில் சொன்னேன், பாபிலோனுக்கும் எருசலேமுக்கும் போராட்டம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறதோ இந்த உலகத்தில், அப்படியாய் ஒவ்வொரு மனுஷனுடைய சரீரத்தில் மாம்சத்துக்கும் ஆவிக்கும், இல்லை என்றால் மாம்ச பிரமாணத்திற்கும் பாவ பிரமாணத்திற்கும் மனதின் பிரமாணாக தெய்வ கட்டளைகளுக்கும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஈஸியாக சொன்னால் இன்றைக்கி உலகத்தில் பேசி கொண்டிருக்க உங்கள் வீட்டில் மதுரை ஆட்சியா சிதம்பரம் ஆட்சியான்னு கேட்பாங்க பாரு. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் பாபிலோனா, எருசலேமா, குழப்பமா, வேசிதனமா, பாவமா, அல்லது தேவனுக்கு பயப்படுகிற பயமா, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற காரியமா, தேவனுடைய அன்பா, சமாதானமா, எது உங்களை ஆட்கொண்டு கொண்டு இருக்கிறது? இதற்கெல்லாம் ஒரு பதில் வேதமே கொடுக்கிறது. ரோமர் 8:4 வசனத்திலே, ஆகவே மனிதன் மாம்சத்தின்படி நடக்காமல் ஆவியின்படி நடந்தால் பாவத்திலிருந்தும் ஆத்தும மரணத்திலிருந்தும் தன்னை விடுதலையாக்கி கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே யோசித்து பாருங்கள், நாம் பாம்புக்கு பால் வார்க்கிறோமா அல்லது பரிசுத்தத்திற்கு பயிற்சி அளிக்கிறோமா? நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தேவனே, போராட்டம் நிறைந்த இந்த வாழ்வில் ஜெயம் பெற ஜெய கிறிஸ்து உம்மை நாங்கள் நாடி வருகிறோம். எங்களுக்குள் போராட்டம் மாம்சத்திலும் ஆவியிலும், இதில் எதற்கு நாங்கள் அடிபணிகிறோம் என்பது எங்களுக்கே தெரியாது, குழம்பிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் வேதம் எங்களுக்கு கற்பிக்கிறபடி கர்த்தாவே, ஆவியின்படி நடந்து தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் உம்மோடு கூட பரலோகத்தை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். என்றுமே தீமையை செய்ய வைக்கும் பிரமாணம் எங்கள் இருதயத்திலிருந்து முழுவதும் நீக்கப்பட, நாங்கள் புது சிருஷ்டியாக மாறும் இரத்தத்தினால் எங்களை கழுவி உம்முடைய ஆளுகை எங்கள் இருதயத்தில் வர, பிசாசின் சிங்காசனம் எங்கள் இருதயத்திலிருந்து கவிழ்த்து போடப்பட ஜெபிக்கிறோம். சில சில வேளைகளில் சில சில ஆளுகை தலை தூக்குவதை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த குழப்பங்கள் இல்லாதபடிக்கு எங்களுக்கு ஒரு தெளிவை, ஒரு வழிநடத்துதலை கொடுப்பீராக. பிசாசுக்கு சத்தியம் கிடையாது, அவன் சத்தியத்தில் நிலை நிற்பதில்லை, அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. கர்த்தாவே, ஆதி முதற்கொண்டு அவன் கொலைபாதகனாய் இருக்கிறானே, அவன் எங்களை ஆளுகை செய்யாமல் நீர் எங்களை ஆளுகை செய்வீராக. அதற்காக நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கிறோம். அதற்கு வருகிற தடைகளை இயேசுவின் நாமத்தில் நாம் முறியடித்து போடுகிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். தானியேல் பாருங்க, பாபிலோனிலேயே இருந்தாலும் அவன் இருதயத்தில் எருசலேம், அதாவது தேவ பிரசன்னம் சமாதானம் நிறைந்திருந்ததனால் அவன் எல்லா காரியங்களும் ஜெயமாக மாற்றிக்கொண்டான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இதை கடைப்பிடிப்போம். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய காரியங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க பெல் பட்டனையும் நீங்கள் ஆன் பண்ணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.